Please subscribe Sadhguru Sai Creations.
வாதம் அப்படின்னு சொல்கிறது தான் வாயுக்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த வாயுக்கள் பத்து வகையான வாயுக்கள் நம்ம உடலில் இருக்குது. பொதுவாக வாதம் எந்த இடத்துல நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துதுன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஜாயின்ஸில் நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்துது. ஆனால் இதுவே இந்த வாயு அதிகமாகும்பொழுது ஒவ்வொரு ஆர்கன்லேயும் அதோட தாக்கம் ஏற்பட்டுச்சுன்னா நிச்சயமாக நமக்கு பிரச்சனைகள் உண்டாகுது. ஆள் பார்க்குறதுக்கு நான் ஒல்லியாக இருக்கேன், வயிறு மட்டும் குண்டாக தெரியுது, பெருசாக தெரியுது. கொஞ்சம் ஃபுட்டு சாப்பிட்றேன், ஒரே ஒரு இட்லி சாப்பிட்றேன், வயிறு அப்படியே பெருசாக ஊதி போகுது. இதில் முக்கியமாக என்னென்னா அங்கங்கே எனக்கு வந்து கட்டிகள் மாதிரி இருக்குது. இந்த மாதிரியான இந்த வாயு உடலில் சேர்றதுனால இந்த பிரச்சனைகளும் நிறைய பேருக்கு இருக்கும். காலையிலேருந்து நைட்டு நான் தூங்குற வரைக்கும் ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போது உடலில் எனக்கு வீக்கம் இருக்குல்ல, அந்த வீக்கத்தை அழுத்துனா கொஞ்ச நேரத்தில் ஏப்பம் வரும். இந்த மாதிரியான கண்டிஷனும் இருக்கும். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Nithya, Siddha physician. Gastric issues, gastritis அப்படின்னு சொல்கிறோம். இப்போது கேஸ்ட்ரைட்டிஸ் அப்படின்னு சொன்னால் வயிற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன், புண்கள், நம்மளுடைய இன்டர்னல் வயிற்றில் உள்ளே இருக்கக்கூடிய மியூக்கஸ் லேயரில் இன்ஃப்ளமேஷனோ அல்சர் இருந்துச்சுன்னா நமக்கு இந்த பிரச்சனை வரும். இதை தொடர்ந்து வரக்கூடியதான் கேஸ் ட்ரபுள் அப்படின்னு சொல்கிறோம். வயிற்றில் வாயு சேர்ந்து வரக்கூடிய பிரச்சனை. வாதம் அப்படின்னு சொல்கிறது தான் வாயுக்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த வாயுக்கள் பத்து வகையான வாயுக்கள் நம்ம உடலில் இருக்குது. பொதுவாக வாதம் எந்த இடத்துல நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துதுன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஜாயின்ஸில் நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்துது. ஆனால் இதுவே இந்த வாயு அதிகமாகும்பொழுது ஒவ்வொரு ஆர்கன்லேயும் அதோட தாக்கம் ஏற்பட்டுச்சுன்னா நிச்சயமாக நமக்கு பிரச்சனைகள் உண்டாகுது. அதே மாதிரி தான் வயிற்றுப்பகுதியில் இந்த வாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாயு சேரும்போது நமக்கு நிறைய பிரச்சனை வரும். சிலர் சொல்லுவோம், நமக்கு ஏதாவது தண்ணி குடித்தா கூட வயிறு அப்படியே உப்பசமாக தெரியுதுங்க, ஆள் பார்க்குறதுக்கு நான் ஒல்லியாக இருக்கேன், வயிறு மட்டும் குண்டாக தெரியுது, பெருசாக தெரியுது. கொஞ்சம் ஃபுட்டு சாப்பிட்றேன், ஒரே ஒரு இட்லி சாப்பிட்றேன், வயிறு அப்படியே பெருசாக ஊதி போகுது. இதில் முக்கியமாக என்னென்னா அங்கங்கே எனக்கு வந்து கட்டிகள் மாதிரி இருக்குது. இந்த மாதிரியான இந்த வாயு உடலில் சேர்றதுனால இந்த பிரச்சனைகளும் நிறைய பேருக்கு இருக்கும். வாயு வாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது உடலில் நமக்கு ஜாயின்ஸில் சேர்ந்துச்சுன்னா மூட்டு வலிகள், கை கால் வலி இருக்குது, கழுத்து எலும்புகளில் வலி இருக்குதுன்னு நம்ம சொல்கிறோம். இதுவே நமக்கு குடல் பகுதியிலையோ இல்லை உடலில் தசைகள்லையோ சேர்ந்துச்சுன்னா அங்கங்கே வீக்கம் தெரியும். ஒரு நாள் பார்த்தோம்னா கைகளில் ஏதாவது ஒரு இடத்துல வீக்கம் இருக்குன்னா அடுத்த நாள் அது வந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிற மாதிரி இருக்கும். இதுவே வயிற்று பகுதியிலையும் நமக்கு வந்து வாயு சேர்ந்துச்சுன்னா அடிக்கடி ஏப்பம் வந்து விட்டுக்கிட்டே இருப்பாங்க. காலையிலேருந்து நைட்டு நான் தூங்குற வரைக்கும் ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போது உடலில் எனக்கு வீக்கம் இருக்குல்ல, அந்த வீக்கத்தை அழுத்துனா கொஞ்ச நேரத்தில் ஏப்பம் வரும். இந்த மாதிரியான கண்டிஷனும் இருக்கும். அப்போ உடலில் அதிகமாக வாதம் சேர சேர அந்த வாயு சேர சேர என்ன ஆகுனா அது வந்து குடல் பகுதியில் சேரும்போது இந்த மாதிரி வயிறு உபசமாக இருக்கிறது, மந்தமாக இருக்கிறது, டைஜஷனே ஆகலைங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மோஷன் வர மாதிரி இருக்கும், நான் போனால் வெறும் காற்றாக தான் வருது, மோஷன் வர மாதிரி எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு வயிறு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதனாலே எனக்கு வந்து வெளியில் ஆஃபீஸ்லேயோ இல்லை மற்ற இடங்களில் போகும்போது ரொம்ப பிரச்சனையாக இருக்குங்க. சில நேரம் இந்த வாயு என்ன ஆகுதுன்னா செஸ்ட் பெயினாக வருது, எனக்கு நெஞ்சு பகுதியிலையும் வலி தெரியுதுன்னு சொல்லுவாங்க. இந்த வாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது உடலில் மூட்டுக்களை தாண்டி இந்த மாதிரி வயிறு சம்மந்தப்பட்ட இடங்கள்லையோ இல்லை இதயத்தில் ருத்ர வாயு, ருத்ர ரோகம் அப்படின்னு சொல்கிறோம், இதயத்திலோ நமக்கு சேர்ந்து நமக்கு வந்து மூச்சு விடும்போதே அப்படியே இதயத்தில் வலிக்கிற மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும், குனிஞ்சே உக்காந்துருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கணும், நிமிர்ந்தாலே நெஞ்சு இழுத்து பிடிக்குதுங்க, செஸ்ட் எல்லாம் பெயினாக இருக்குது, ஒரு நாலஞ்சு வாட்டி ஏப்பம் விட்டு விட்டு சரியாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எதனால் ஏற்படுது, இந்த வாயு தொல்லை டைஜஷன் ட்ராக்ல இருக்குது, இது எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னா இது ஏற்படுவதற்கான காரணங்கள் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதிகமான புளிப்பு சுவை இருக்கக்கூடிய உணவுகள், அதுவும் முக்கியமாக மாவு பொருட்கள், புளித்த மாவு பொருட்களில் செய்த உணவு நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு வாரமோ இல்லை பத்து நாளோ மாவு அரைச்சி வச்சுட்டு திரும்ப திரும்ப அதை நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடும்பொழுது உடலில் இந்த மாதிரி புளித்த மாவு பொருட்களை அதிகமாக சாப்பிடும்போது நிச்சயமாக இந்த வாயு உடலில் சேர ஆரம்பிக்கும். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா சரியான நேரத்திற்கு உணவு எடுக்காமல் இருக்கிறோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்காதவங்களுக்கு ஏற்படலாம். நைட்லேயும் அதே மாதிரி உணவு ரொம்ப லேட்டாக சாப்பிட்றது, ம மதிய நேரத்தில் சரியான உணவு எடுக்காமல் அவுட் சைட் ஃபுட்டே நிறைய சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. மீல்ஸ் நிறைய நான் வெளியில் சாப்பிட்றேங்க, ஸோ இந்த மதிய உணவு நான் வெளியில் சாப்பிட்றேன், இல்லை இரவு நேரத்தில் உணவு நான் வெளியில் சாப்பிட்றேன்னா நிச்சயமாக நமக்கு வயிற்றில் வாயு அதிகமாக சேரும். சரியாக தண்ணீர் குடிக்காமல் இருக்கிறோன்னும் போது டைஜஷன் ஆகலைன்னா உடலில் நமக்கு அந்த உணவு உடலில் சேர்ந்து சேர்ந்து அதிலிருந்து நமக்கு கேஸ் ஃபார்மேஷன் ஆக ஆரம்பிக்கும். அப்போ தான் திரும்ப திரும்ப ஏப்பம் விட்டுக்கிட்டே இருப்பாங்க. சிலர் சொல்லி நம்ம கேட்டிருப்போம், காலையில் நான் ஃபுட்டு சாப்பிட்டேன், லஞ்சு மதியத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இன்னும் ஏப்பம் வருது, காலையில் சாப்பிட்ட ஃபுட்டு அப்படியே ஏப்பமாக எனக்கு அந்த அந்த ஸ்மெல்லே தெரியுதுங்க, இன்னுமே டைஜஷன் ஆகலைன்னு சொல்லுவாங்க. அந்த வாதத்தை குறைப்பதற்கான வழிமுறைகளை நம்ம எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி காரணங்களால் நமக்கு வயிற்று பகுதியில் அதிகமான காற்று சேருது, வாயு தொல்லை இருக்குன்னு சொல்லலாம். இதை எப்படி நம்ம சரி செய்யணும்? இப்போது ஏதாவது ஒரு மருந்துகள் நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். முக்கியமாக நம்ம வந்து பெயின் கில்லர்ஸ் ஏதாவது எடுக்கிறோம், இல்லை ஜாயிண்ட் பெயினுக்கு ஏதாவது medicines எடுத்து எடுத்துகிட்ருக்குறோம் அப்படின்னாவோ, இல்லை அடுத்ததாக பிளட் ப்ரெஷருக்கான மருந்து மாத்திரைகள் தொடர்ந்து சாப்பிட்டா இந்த மாதிரி வாயு பிரச்சனைகள் நமக்கு ஏற்படுது. இதை சரி செய்யறதுக்கு என்ன பண்ணணும்? சின்ன சின்ன குறிப்புகள், மருத்துவ குறிப்புகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்பப்போ கொஞ்சம் வெந்நீர், அந்த தண்ணீரில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சோம்போ இல்லை சீரகம், இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலான்னா அன்னாச்சி பூ அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. ஸோ இதில் ஏதாவது ஒன்று போட்டு அந்த தண்ணியை பாயில் பண்ணிவிட்டு அப்பப்போ வெது வெதுப்பான தண்ணீரை குடிச்சிக்கலாம். இல்லைன்னா ஏலக்காய் தண்ணீர் மட்டுமே குடிக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு மூலிகைகளை போட்டு அந்த தண்ணீரை நம்ம அப்பப்போ குடிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த பெருங்காயத்தை நம்ம பயன்படுத்தலாம். இதில் பால் பெருங்காயம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒரிஜினலாக இருக்கக்கூடிய பெருங்காயம் நல்லா வெண்மை நிறத்தில் இருக்கும். தண்ணீரில் போட்டால் நல்லா கரைஞ்சிரும், அடியில் எதுவும் தங்காது. இல்லை நம்ம ஒரிஜினல் பெருங்காயம் டெஸ்ட் பண்ணோன்னா நம்ம வந்து அதை வத்தி குச்சி எடுத்து வச்சோம்னா கற்பூரம் மாதிரி எரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய பால் பெருங்காயம் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த பெருங்காயம் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு பயன்படுத்தினாவே போதும். இது எப்படி நம்ம எடுத்துக்கணும்னா தண்ணீர் கொதிக்க வைக்கணும். இதில் வந்து அந்த பால் பெருங்காயம் ஒரு ரெண்டுலேருந்து மூன்று பிஞ்சு கிள்ளி அதில் போட்டுட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஓமம் அதில் போடணும். கால் டீஸ்பூன் அளவுக்கு இல்லைன்னா ஒரு மூன்று பிஞ்ச் அளவுக்கு இந்து உப்பு அதில் சேர்க்கணும். இது நல்லா பாயில் பண்ணணும். எவ்வளோ இப்போ வந்து நம்ம ரெண்டு கிளாஸ் தண்ணீர் விட்டுருக்கோம்னா ஒரு மு முக்கால் டம்ளர் வர அளவுக்கு பாயில் பண்ணணும். ஸோ இந்த பால் பெருங்காயம் என்ன பண்ணுன்னா உடலில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸஸாக அதிகமாக இருக்கக்கூடிய வாயுவை வெளியேற்றும் பால் பெருங்காயம். ஓமம் நமக்கு அப்படிதான். ஓமம் பார்த்தோம்னா எந்த வகையான நமக்கு வந்து ஒரு டைஜஷன் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருந்துச்சுனாலும் உடனே நம்ம ஓமம் கொடுத்துருவோம். குழந்தைகள்லேருந்து வயதானவர்கள் வரைக்கும் இந்த டைஜஷன் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருந்ததுன்னா நம்ம ஓமத்தை பயன்படுத்துவோம். இதே இதை வந்து நம்ம தொடர்ந்து பயன்படுத்திகிட்டே வரணும். அதுக்கப்புறம் இதில் ரெண்டு மூணு சிட்டிகை உப்பும் போடுறோம். அது வந்து டைஜஷனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து இந்த குறிப்பிட்ட டைம் அப்படின்னு கிடையாது. எப்போல்லாம் நமக்கு வந்து அஜீரணம் சார்ந்த பிரச்சனை இருக்கோ அந்த டைம்லலாம் இந்த கஷாயத்தை குடிக்கலாம். ஸோ இந்த கஷாயம் தொடர்ந்து ஒரு பத்து நாட்கள் குடிக்கும்போதே நமக்கு வந்து ஒரு நல்ல மாற்றம் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இதை நிச்சயமாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ரொம்ப சிம்பிளாக இன்னொரு மெத்தட் சொல்கிறேன். மதிய நேரத்தில் உணவு எடுக்கும்போது இதை இந்த பொடியை வந்து நம்ம பயன்படுத்தலாம். பேசிக்காக இது வந்து அன்னப்பொடி அப்படின்னு சொல்லுவாங்க. வீடுகள்லாம் முன்னாடி நம்ம செஞ்சிட்டு இருந்தது தான். இந்த அன்னப்பொடியை மதியம் நேரத்தில் உணவு சாப்பிடும்பொழுது அந்த சாதத்தில் நம்ம ஒரு அரை ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ போட்டு பிசைஞ்சு கொஞ்சமாக நெய் உருக்கி அதில் சேர்த்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சாப்பிட்டாலே போதும். வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த வாயு தொந்தரவுகள் எல்லாமே வெளியில் வந்துடும்.
இதில் என்னென்ன மூலிகைகள் சேர்த்து நம்ம செய்ய போகிறோம்னா, முக்கியமாக இதுக்கு தேவையானது சுக்கு தேவை, மிளகு, சீரகம் தேவை. சுக்கு வந்து ஒரு இருபது கிராம் எடுக்கிறோன்னா மற்ற மூலிகைகள் எல்லாமே ஒரு பத்து கிராம் எடுக்கலாம். சுக்கு, மிளகு, சீரகம், தனியா எடுக்கணும். வேப்பம் பூ இருந்தாலும் இதில் சேர்த்துக்கலாம். முக்கியமாக இந்த வேப்பம் பூ எதுக்கு சேர்க்குறோம்னா பித்தம் குறையும், நம்ம உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான வாயு வந்து வெளியேற ஆரம்பிக்கும். இதில் இது கூட சேர்த்துக்கணும். சுண்டை வற்றல் இருந்தாலும் ஒரு பத்துலேருந்து இருபது கிராம் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா லேசாக வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கணும். இதுதான் அன்னப்பொடி அப்படின்னு சொல்கிறோம். இதை வந்து மதிய நேரத்தில் சூடான சாதத்தில் போட்டு நெய் கொஞ்சம் விட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லைங்க மதியம் எனக்கு சூடான சாதம் கிடைக்காது அப்படின்னா வெந்நீரில் வெந்நீரில் கலந்து இந்த ஒரு அரை ஸ்பூன் எடுத்து போட்டு வெந்நீரில் நல்லா கலந்து நம்ம மதியம் உணவு எடுப்பதற்கு ஒரு பத்து பதினைந்து நிமிடத்திற்கு முன்னாடி நம்ம குடிக்கணும். டெய்லி ஒரு வேளை இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே அது குடிச்சு முடித்தோடனே ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் தெரியும் வயிறே வந்து லேசான மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபுட்டு எடுத்துக்கலாம். இது மதிய நேரத்துலலாம் சாப்பிடணுமா, இல்லை இரவு நேரத்தில் எனக்கு கொஞ்சம் டைஜஷன் இருக்கே என்ன பண்ணலாம், இரவு நேரமாக இருந்தாலும் கொஞ்சம் இது வெந்நீரில் கலந்தும் குடிச்சிக்கலாம். ஸோ இந்த அன்னப்பொடி எப்போவுமே வீட்டில் இருந்ததுன்னா குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் இந்த டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிறந்தது. அதே மாதிரி வயிற்றுப்பகுதியில் சிலருக்கு வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் இருக்கும், குடல் புழுக்கள் வெளியேறவும் இது நமக்கு பயன்படுது. ஏன்னா இதில் நம்ம வேப்பம் பூவும் சுண்டை வற்றலும் நம்ம சேர்த்துருக்குறோம். ரெண்டுமே என்னென்னா ஆந்தல்மெட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய புழுக்கொல்லி செய்கை இருக்குது. ஸோ அப்போ வயிற்றில் இருக்கக்கூடிய புழுக்கள் வெளியேறணும்னாலும் நம்ம இந்த அன்னப்பொடியை பயன்படுத்திக்கலாம். ஸோ இதை ஃபாலோ பண்ணலாம். இல்லை இதை தாண்டி ஏதாவது மருந்துகள் மாதிரி எடுக்கணும்னா சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய பஞ்ச தீபாக்னி சூரணம் பயன்படுத்தலாம். அசை சூரணம் ரெண்டில் ஏதாவது ஒன்று வாங்கி ஒரு அரை ஸ்பூன் வெந்நீரில் கலந்து குடித்தோம்னா வயிற்றில் இருக்கக்கூடிய வாயு பிரச்சனை குணமாகும். இனிஷியலாக இதை நம்ம இந்த மெடிசனை ஃபாலோ பண்ணும்போது முதல்ல ஒரு ஏழுலேருந்து பத்து நாட்கள் இரண்டு வேளை தொடர்ந்து சாப்பிடணும். அதுக்கப்புறம் நமக்கு இது நல்லாவே ஒரு மாற்றம் தெரியும். இல்லை இதை தாண்டி எனக்கு வந்து ஏப்பம் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அல்சர் கம்ப்ளைண்ட் ஏதாவது இருக்கா, இல்லை இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் இருக்கான்னு அதற்கேற்ற மருந்துகள் எடுக்கும்போது நிச்சயமாக குணமாகும். இந்த பதிவு நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க, கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்குது, எனக்கு வ ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்குது, இதற்கு என்ன செய்யலாம்ட்டு. நிச்சயமாக இந்த எளிமையான இந்த குறிப்புகளை ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.